Welcome to Story Voice. இது கதையின் குரல்.
இப்போ ஸ்ரீலங்கான்னு சொல்ற நாடு அப்போ சிலோன் இருந்தது. 50 வருஷத்துக்கு முன்னாடி சிலோன்ல இனவெறி மிக கடுமையா இருந்தது. சிங்களத்துக்காரங்க தமிழின மக்களை கொடுமைப்படுத்தி வந்தாங்க. இந்த கொடுமைகள் எல்லாம் சிலோன் கவர்மெண்ட் கண்டுக்காம தான் இருந்தாங்க. சொல்ல போனா இந்த கொடுமைகளுக்கு அவங்களும் துணை நின்னாங்க. தமிழ் ஈழத்துல அப்போ மனித நேயம் செத்துக்கிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் வேலுப்பிள்ளை தனது வேலையை முடிச்சுட்டு மட்டக்களப்பு தெருவிலே நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்போ தமிழ் வியாபாரி ஒருத்தவங்களை அடிச்சு அங்கேயே கொளுத்துறாங்க சிங்களத்துக்காரங்க. இந்த கொடுமையெல்லாம் தடுக்க முடியாம வேலுப்பிள்ளை புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து தான் மகன் பிரபாகரன் பேசிட்டு இருக்காரு. இந்த கொடுமைகளை நம்ம அகிம்சை வழியில போராடி மீட்கணும்னு பேசிட்டு இருக்காரு. அப்போ பிரபாகரன் நினைக்கிறாரு, மனித நேயமே இல்லாத மிருகங்களுக்கு அகிம்சை வழி புரியாது, இவங்களுக்கு நான் நேதாஜி பகத்சிங் வழியில புரிய வைக்கணும்னு நினைக்கிறாரு. தமிழின மக்களின் உரிமைகளை மீட்கவும் மானத்தை காக்கவும் போராடின பிரபாகரன் துரோகத்தால எப்படி வீழ்ந்தார்னு இந்த ஸ்டோரியில பார்க்கலாம்.